வணக்கம், நித்யசுபம் சார்பில் உங்கள் நிஷா. இங்கு குறிப்பிடும் கணிப்புகள் அனைத்தும் பொதுவான ராசி மற்றும் லக்கணத்தை வைத்தே கணக்கிட்டுள்ளோம். உங்களது தனிப்பட்ட கணிப்பை எங்களது வலைதளத்தில் பெற்றுக்கொள்ளலாம். மேலும் எங்கள் வலைதளத்தில் ஜாத புத்தகம் பரிகாரங்களுடன் திருமண பொருத்தம், பெயர் பொருத்தம், ஜாதக கல் பொருத்தம் மற்றும் ஆஸ்ட்ரோ பொருட்கள் விற்பனைக்கு என பல வசதிகள் உள்ளது. வாங்கல் தலைப்பிற்கு செல்வோம். கும்ப ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் கலவையான பலன்கள் உள்ள மாதமாக அமையும். 10ஆம் வீட்டின் அதிபதியான செவ்வாய் பகவான் 5ஆம் வீட்டில் அமர்வதால் வேலை மாற்றம் ஏற்படலாம். நீங்கள் உங்கள் வேலையை இழக்கலாம் அல்லது வேறு வேலை கிடைக்கலாம். நீங்கள் ஏற்கனவே ஒரு வேலைக்கு விண்ணப்பித்திருந்தால் இந்த நேரத்தில் நீங்கள் அந்த வேலையை பெறலாம். குரு பகவான் மாதம் முழுவதும் 4வது வீட்டில் இருப்பார். இதன் விளைவாக குடும்ப உறவுகளில் புரிதல் மற்றும் பரஸ்பர அன்பு உணர்வு வலுவாக இருக்கும் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் ஒருவருக்கொருவர் இணக்கமாக இருப்பார்கள். இதன் காரணமாக குடும்ப சூழ்நிலை உருவாகும். நேர்மறையாக இருங்கள் மற்றும் உங்கள் குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி இருக்கும். மாதம் முழுவதும் செவ்வாய் 5வது வீட்டில் இருப்பார். இதன் காரணமாக காதல் உறவுகளில் பதற்றம் மற்றும் மோதல்கள் ஏற்படலாம். இதன் பிறகு புதன் பகவான் 11ஆம் தேதி முதல் வீட்டில் நுழைவதால் உங்கள் மனதில் காதல் உணர்வு வலுப்பெறும். இந்த மாதம் நீங்கள் நிதி ரீதியாக கவனமாக இருக்க வேண்டிய மாதமாக இருக்கும். ஏனெனில் மாதத்தின் தொடக்கத்தில் புதனும் சூரியனும் 12ஆம் வீட்டில் இருப்பதால் உங்கள் செலவுகள் அதிகரிக்கும். உங்கள் ராசி அதிபதி மாதம் முழுவதும் உங்கள் சொந்த ராசியில் இருப்பதால் உங்கள் ஆரோக்கியம் பலப்படும். ஆனால் 22ஆம் தேதி முதல் அவர் பலவீனமான நிலைக்குச் செல்வார். இதனால் உடல்நல பிரச்சினைகள் அதிகரிக்கக்கூடும். அதற்கு மேல் மாத தொடக்கத்தில் புதனும் சூரியனும் 12ஆம் வீட்டில் இருப்பார்கள். 2ஆம் வீட்டில் ராகுவும் சுக்கிரனும், 8ஆம் வீட்டில் கேது பகவான் பெயர்ச்சிக்கிறார்கள். இதனால் உடல் பிரச்சனைகள் அதிகரிக்கலாம். பரிகாரம்: உங்கள் ராசி அதிபதியான சனி பகவானின் பீஜ் மந்திரத்தை ஜபிக்க வேண்டும்.